பாரதியார் குறித்த சமச்சீர் பாடப்புத்தகத்தின் முழுமையான குறிப்புகள். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய் எனப் பாடியவர் பாரதியார். பாரதியாருக்கு பாரதி என்னும் பட்டம் வழங்கியவர் எட்டயபுர மன்னர். காக்கை குருவி எங்கள் சாதி என பாடியவர் பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் சந்தி தெரு பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று பாடியவர் பாரதியார். வெள்ளிப்பனிமலையின் மீது உலாவுவோம் அடி மேலை கடல் முழுவதும் கப்பல் விடுவோம் என பாடியவர் பாரதியார். தமிழ்நாட்டு கவிஞர் என பாரதியாரை பாராட்டியவர் ராஜாஜி. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்றவர் பாரதியார். நெஞ்சில் உரமுமின்றி நேர்மை திறமுமின்றி வஞ்சனை சொல்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரரடி. கூட்டத்தில் கூடி நின்று கூவிப் பிதற்றலின்றி நாட்டத்தில் கொள்ளாரடி கிளியே நாளில் மறப்பாரடி என்று பாடியவர் பாரதியார். பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் யாவை? சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். கருத்துப்படங்களை மட்டுமே கொண்ட பாரதி நடத்திய தமிழ் இதழ் சித்ராவளி. பாரதியாரை சிந்துவுக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். எட்டயபுர ஏந்தலாக அறியப்பட்டவர் பாரதியார். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே வானமளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே என பாடியவர் பாரதியார். சிவப்பு வண்ணத்தாளில் பாரதியார் வெளியிட்ட இதழ் இந்தியா. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம் எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம் என பாடியவர் பாரதியார். காற்று என்னும் தலைப்பிலான வசன கவிதையை எழுதியவர் பாரதியார். பாரதி கருத்துப்படங்களை வெளியிட்ட இரு பத்திரிகை இந்தியா, விஜயா. பாரதியார் குறள் வெண்பா எழுதிய இதழ் சக்கரவர்த்தினி. பெண்மை அறிவுயர மீதோங்கும் பெண்மைதான் ஒண்மைபுற ஓங்கும் உலகு என்ற குறளை எழுதியவர் பாரதியார். பெண்ணுரிமை காப்பியம் எனப்படுவது பாஞ்சாலி சபதம். பாரதியார் நடத்திய இதழ்கள் இந்தியா, விஜயா. பாரதியார் பணியாற்றிய இதழ்கள் சுதேசமித்ரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி, விஜயா, சூர்யோதயம், கர்மயோகி. பாரதியார் தன் படைப்புகளை வெளியிட்ட இதழ்கள் சர்வஜனமித்ரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதா ரத்னாகரம்.
பாரதியாரின் புனைப்பெயர்கள்: இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சீசு பாரதி, வேதாந்தி, நித்யதீரர், உத்தம தேசாபிமானி, ஷெல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, பிஞ்சு காளிதாசன், கிருஷ்ணன். பாரதியார் ஆசிரியராக பணிபுரிந்த இதழ்கள்: இந்தியா, சுதேசமித்ரன். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தரிகிட தீம் தரிகிட தீம் தரிகிட எனப் பாடியவர் பாரதியார். பாரதியார் இயற்றிய நூல்கள்: பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் எனப் பாடியவர் பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி எனப் பாடியவர் பாரதியார். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும் எனக் கூறியவர் நீதிபதி பின்ஹே. வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் காணலின்னீரோ எனப் பாடியவர் பாரதியார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் எனப் பாடியவர் பாரதியார். காற்றே வா மகரந்தத் தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்துகின்ற இனிய வாசனையுடன் வா என பாடியவர் பாரதியார். நீடு துயில் நீக்கப் பாடி வந்த நிலா என புகழ் பெற்றவர் பாரதியார். உரைநடையும் கவிதையும் இணைந்து யாப்புக் கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு உருவாக்கப்படும் கவிதை வடிவமான வசன கவிதை தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? பாரதியார். நிலவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடலை பாடியவர் பாரதியார். இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியாதான் என் இளமையின் மெத்தை, என் யௌவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என பாடியவர் பாரதியார். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என பாடியவர் பாரதியார். கவிதைகள் மூலம் நடைபெறும் இன்பங்கள் எத்தனையோ, அதில் சந்த இன்பம் பொருள் புரியாவிடினும் சந்த இன்பம் மகிழ்ச்சியூட்டுகிறது. ஓசை தரும் இன்பம் உவமையில் இன்பமடா என கூறியவர் பாரதியார். எட்டயபுர சமஸ்தான பணிக்கு பின் பாரதி செய்த பணி: மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். பாரதி தமிழாசிரியருக்கு பின் ஏற்ற பணி: சுதேசமித்ரன் இதழில் உதவி ஆசிரியர்.
பாரதியிடம் பணியாற்றிய துணை ஆசிரியர்கள் பி. பி. சுப்பையா, ஹரிஹரர், வ. ராமசாமி, என். நாகசாமி, பரலி சு. நெல்லையப்பர், கனகலிங்கம். தமிழ் இதழ்களில் தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் ஆகியவற்றை முதன் முதலாக குறித்தவர் பாரதியார். எந்த விஷயம் எழுதினாலும் சரி, ஒரு கதை அல்லது ஒரு தர்க்கம், ஒரு சாஸ்திரம், ஒரு பத்திரிகை விஷயம், எதை எழுதினாலும் வார்த்தை சொல்லுகிற மாதிரியாகவே அமைந்துவிட்டால் நல்லது என குறிப்பிட்டது பாரதியார் கட்டுரைகள். தமிழ் இதழ்களில் தமிழில் தலைப்பிடுவதற்கு முன்னோடி பாரதியார். இதழில் தலைப்பிடலை பாரதி எவ்வாறு குறித்தார்? மகுடமிடல். ஆங்கில தலைப்பு இடுதலை பாரதி சாடி எழுதிய இதழ் சுதேசமித்திரன். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் என்றவர் பாரதியார். பாரதியார் கேலி சித்திரத்தை குறித்த விதம் விகட சித்திரம். சுட்டு விழிச்சுடர்தான் கண்ணம்மா சூரிய சந்திரரோ என பாரதி எழுதியது கண்ணம்மா என் காதலி. பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என்றவர் பாரதியார். தீ இனிது நீர் இனிது நிலம் இனிது ஞாயிறு நன்று திங்களும் நன்று என காட்சி தலைப்பில் வசன கவிதை எழுதியவர் பாரதியார். ஷெல்லிதாசன் என தன் பெயரை மாற்றிக்கொண்டவர் பாரதியார். இந்தியாவில் முதன் முதலாக கருத்து படங்கள் வெளியிட்ட இதழ் தில்லி ஸ்கெட்ச் புக். தமிழில் முதன் முதலாக கருத்து படத்தை வெளியிட்ட பாரதி நடத்திய இதழ் இந்தியா. துணை ஆசிரியராக சுதேசமித்ரன் இதழில் பாரதி சேர்ந்த வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு. இந்தியா என்ற தமிழ் மாத இதழை பாரதி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு. பாலபாரதி என்ற ஆங்கில வார இதழை பாரதி தொடங்கிய ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு. பாரதியார் திருத்தி வெளியிட ஆசை கொண்ட நூல் வம்சமணி தீபிகை. வம்சமணி தீபிகை மூல வடிவத்தை இரண்டாயிரத்தி எட்டில் அப்படியே மறுபதிப்பு செய்தவர் இளசை மணி. பாரதி தன் அருமை தம்பியாகவே அன்பு காட்டி வந்தவர் பரலி சு. நெல்லையப்பர். பாரதியார் நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் பரலி சு. நெல்லையப்பர். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்தை பதிப்பித்தவர் ரா. அ. பத்மநாபன். வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத் திரை கொண்டு விண்ணை இடிக்குது எனப் பாடியவர் பாரதியார்.